உன் வாழ்க்கை இவன் ஏன்டா கெடுக்க போறான்?
இவன் தாண்டிய கெடுத்தா, என் வாழ்க்கையை கெடுத்தாண்டி. இன்னைக்கு நாள நான் மறக்க மாட்டேன்டி இவன் பண்ண வேலைக்கு. பரதேசி பண்ணாட மூஞ்ச பத்தியா?
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
மானங்கட்டவனே, ஐயோ கேப்பையில பரதேசி பண்ணாட.
கொட்டும் போது ஒரு சத்தம் வந்துச்சா?
ஆமா,
அது ஒரு இசை.
உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு நான் என்னடா பண்ண? உனக்கு எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமாடா நானு?
என்ன இந்த வேஷம்?
நான் எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமாடா?
ஏன் ரவிராஜ் வாழ்க்கை கெடுக்கிற நீ?
போடு நல்லாடி மண்டையில போடு போடு.
இந்த மண்டையில போடலாம், மண்டையில போடலாம்.
இப்பதாண்டி மனசாரிச்சு எனக்கு, இப்பதான் மனசாரிச்சு.
ஹாப்பியா? சந்தோஷமா? சரி வா, கோயிலுக்கு போலாம் வா.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
பெரிய பிக் காடா,
பெரிய பிக் புதுசா இருக்கு பேரு.
இங்கிலீஷ்ல பிக் காட்ரி, தமிழ்ல பெரிய சாமி.
தமிழ்ல என்ன? பெரிய சாமி.
அதான் உங்க அப்பா.
உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.
என் அப்பாவை நீ கட்டி வச்சு அடிச்சிட்டு இருக்க.
அவன் செஞ்ச வேலை தாண்டி இன்னைக்கு என் வாழ்க்கையை கெடுத்துட்டியாடா அநியாயமா. நான் உனக்கு என்னடா பாவம் பண்ண? நான் உனக்கு என்ன பாவம் பண்ண? என்னைய பார்த்தா உனக்கு பாவமா தெரியலாடா? பரதேசி பண்ணாட பண்ணாட, ஏன்டா அப்படி பண்ண? ஒண்ணு எவ்வளவு அடிச்சாலும் உனக்கு சூடு சொரணம் இல்லையாடா பரதேசி நாய.
ஏய், இங்க என்னடா பண்ற பைத்தியக்காரா?
லூசுடா.
என்ன பண்ணிட்டு இருக்கங்க?
என் வாழ்க்கையை கெடுத்த வண்டி இவன்.
உன் வாழ்க்கை கெடுத்தவனா?
ஆமா, நேர்ல சிக்க மாட்டேங்கிறான் அவன்.
என்னடா
அதனாலதான் அவனை ஒரு மாதிரி பொம்மை செஞ்சு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான் அவனை.
உன் வாழ்க்கை இவன் ஏன்டா கெடுக்க போறான்?
இவன் தாண்டிய கெடுத்தா, என் வாழ்க்கையை கெடுத்தாண்டி. இன்னைக்கு நாள நான் மறக்க மாட்டேன்டி இவன் பண்ண வேலைக்கு. பரதேசி பண்ணாட மூஞ்ச பத்தியா?
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
நல்ல பின்ன இவன் கைகள் அடிச்சு உடச்சி, கைகள் அடிச்சு உடச்சி இவன் அப்படியே வயிற்றுல குத்தி இவனை சாவடிச்சதாண்டி என் மனசாரும்.
அதுக்கடா அடிச்சிட்டு இருக்க? ஏய் ஏய் ஏய், அந்த கொம்ப குடு குடா நீ.
எதுக்கு நீ அமைதியா போயிடு. இன்னைக்கு இவனை பொலி போட்டு வரேன் நான். இன்னைக்கு இவன் கையை அடிச்சு உடச்சதான் மனசாரும்.
ஏ லூசே, இன்னைக்கு கூட உன்னால பொறுமையா இருக்க முடியாது பைத்தியம்.
இல்லடி, இருக்க முடியாது, இருக்க முடியாது.
கொம்ப போட்டு வாடா.
என்னை ஏமாத்தி என் வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணவன் இவன் தாண்டி, இவன் தான்.
லூசே லூசே, கல்யாண நாள அதுவும் என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
கல்யாண நாள், கல்யாண நாள், கல்யாண நாள் ரொம்ப முக்கியம்.
வா கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வா.
கல்யாண நாள் கோயிலுக்கு நான் வரல, இவனை சமாதி பண்ணிட்டு நான் கோயிலுக்கு வரேன்.
குடு
இன்னைக்கு உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்.
இவனை அடிச்சு புதைச்சிட்டு கோயிலுக்கு வரேன்.
லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க ரவி நீ. நல்ல நாளாதான் உன்னால பொறுமையா இருக்க முடியாதா?
ஏண்டா ஏண்டா டேய், ரோசமுள்ள மனம் போய் டேய் மானம் கெட்டவனே, ஐயோ கேப்பையில பரதேசி பண்ணாடா.
கொட்டும் போது ஒரு சத்தம் வந்துச்சா?
ஆமா,
அது ஒரு இசை.
உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு நான் என்னடா பண்ண? உனக்கு எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமாடா நானு?
என்ன இந்த வேஷம்?
நான் எப்படி இருக்க வேண்டிய ஆள் தெரியுமாடா? நான் எப்படி வாழ வேண்டியவன் தெரியுமாடா? என் வாழ்க்கையை கெடுத்தியடா பரதேசி.
ரவி, இன்னைக்கு நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய நாள் ரவி.
தெரியும் ராதா, தெரியும்.
அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்க.
இருந்தாலும் பழி தீக்கணும் ராதா, பழி தீக்கணும்.
என்ன பழி? அங்க போய் பழி தீர்த்து என்ன போற?
இவனை பழி தீர்த்து இவனை வந்து கொன்னு புதைச்சதான் ராதா என் மனசார், மனசார்.
ரவி டைம் ஆகுது ரவி, நம்ம கோவிலுக்கு போன ரவி.
நான் எப்படி இருக்க வேண்டியவன் தெரியுமா ராதா?
எப்படி இருக்க வேண்டியவ?
எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் ராதா.
அட யாரா அது? என் எதிரி.
இவன் மட்டும் அன்னைக்கு மட்டும் என் வாழ்க்கையில குறுக்குல வந்ததுன்னு வச்சுக்கோ, இவனை நான் பார்க்காம வந்திருந்தேன்னு வச்சுக்கோ.
என்ன கோலம், என்ன கோலம் இது? யாருதான் யாரா சொல்லி தொலையாடா எருமா மாடு.
இவன் பேரு Big God, big God.
Big காடா?
ஆமா, இவன் பேரு பிக் காட்.
சரி, எதுவா இருந்தாலும் நம்ம கோவிலுக்கு போ.
இவனை நான் அடிச்சு, நீ தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, நான் அடிக்கிறேன். ஏய் ஏய்,
லூசே, யாரா பார்த்தா பைத்தியம் நினைக்க போறாங்கடா.
பைத்தியமா நினைக்கிட்டாண்டி.
நேரத்துல எங்க ஒரு கத்தி வச்சு அடிச்சிட்டு இருக்க.
நான் பைத்தியமானதுக்கு காரணமே இவன் தாண்டி. நான் பைத்தியமானதுக்கு காரணமே இவன்.
சரி, எதுவா இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து பாத்துக்கலாம் வா.
கோடீஸ்வரங்களா லைன்ல நின்றாங்கடி.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
கோடி சொல்ல லைன்ல நின்னு.
ஆமாண்டி, எல்லாத்தையும் வேணாம் வேணாம் தடுத்துட்டு கடைசியில இந்த பரதேசி பேச்சை கேட்டதுல என் வாழ்க்கையே நாசமா போயிடுச்சேடி.
ரவி, எதனா பிளான் பண்றியா ரவி? நீ கோவிலுக்கு போக கூடாது பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
பிளான்லாம் ஒன்னும் இல்லடி.
சொல்லு.
இன்னைக்கு எப்படி இருக்க வேண்டிய ஆள் நான்?
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
சந்தோஷமா இருக்கும்.
இன்னைக்கு நம்ம கல்யாண நாள் தானே.
அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப எப்படி இருந்திருக்கணும்?
நான் எப்படி இருந்திருக்கணும்? ஆனா இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு இருந்து காரணம் யார் தெரியுமா? இவன் தாண்டி, இவன் தான்.
பைத்தியம் மேலே கீழே பண பத்திர புரியுங்க.
நீ வெளியிடாதா? அப்ப என் வாழ்க்கையை கெடுத்தவன நீ அடிக்க வேணாமா?
ஏ லூசே, இரு ஒரு நிமிஷம் இரு.
இந்த ரெண்டு காட்டு காட்டு, நீ அடிச்சாதான் வலிக்கும் உனக்கு.
நானே இப்ப கேட்கலாம் தான் நினைச்சேன் லூசே. இப்போ உனக்கு ஒரு கஷ்டம் எனக்கு இல்லையா? அது உன் வாழ்க்கை கெடுத்திருக்க நான் ரெண்டு காட்டு காட்டுல காடு.
அடி அப்போ போடு போடு, அவன் பேரை சொல்லி போடு, பிக் காட் அப்படின்னு சொல்லி அடி
ஏன் ரவிராஜ் வாழ்க்கை கெடுக்கிற நீ?
போடு, நல்லா அடி, மண்டையில போடு போடு.
மண்டையில போடலாம், மண்டையில போடலாம்.
இப்பதான்டி மனசாரிச்சு எனக்கு, இப்பதான் மனசாரிச்சு.
ஹாப்பியா? சந்தோஷமா? சரி வா, கோயிலுக்கு போலாம் வா.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அவன் யாருன்னு கேளு. இப்ப நீ அவனை பலாங்கு பலாங்கு பலாங்குன்னு அடிச்சியே, யாருன்னு கேளு.
யாருதான் சொல்லி தொலை.
அவன் பேர் பிக் காட்.
பிக் அண்ணா
பிக் காட்னா என்ன? டேய், நான் போயிட்டு திரும்ப வருவேன்டா, வந்து உன்னை பொழந்து கட்டல என் பேரை மாத்திக்கிறேன்.
சரி, பிக் அண்ணா என்ன
ஐயோ கோயில திருட்டு பையல, டேய் கோழி திருடி வித்தவன் தானே நீ? கோழி திருடி வித்தவன்
அடிச்சாச்சுல விடுற பாரு, கேக்குமா திட்டினாலும்.
என்னத்த அடிச்சான? நாக்கு ரெண்டு கேள்வி கேள அவன
எது? அதுக்கு என்னப்பா வேணாம்.
கேளு
ஏன்டா என் புருஷனை இந்த மாதிரி ஆக்கி வச்சிருக்க?
கேளு கேளு.
என் புருஷன் வாழ்க்கை கெடுத்து வச்சிருக்க. நீ எல்லாம் இருக்கத்தோட செத்து தொலை.
அடியில விட்டு குத்து, குச்சிய குத்து குடு, நான் குத்துறேன்.
ஏய் என்னடா சொல்ற பைத்தியம்?
இந்தாடா இந்தா இந்த வாங்கிக்கடா, வாங்கிக்க.
ஏச்சி செத்துட்டு இருக்கான்டா அவன். ஆல்ரெடி செத்துருப்பான் அடிக்கிற அடியில.
செத்து இருக்கும், செத்து இருப்பான். நான் அச்சடியில சத்தானா இல்லையா, நீ அச்சடியில செத்து போயிருப்பான்.
ஐயோ,
நாக்கு தூரமா கேள, ஏன்டா உன மானரோசம் இல்லையான்னு கேளு,
ஏன்னா அவனுக்கு மான ரோஷம் கிடையாது.
சூடு சொரண இல்லையான்னு கேளு, நான் சாவண்டான்னு கேளு கேளு.
இன்னைக்கு இந்த நாள்ல தான் ஞாபகம் வரணுமா? நானும் செத்து போய் தொலையாண்டா.
இவன் என்னடா பண்ண உன் வாழ்க்கையில பாவத்தை கேளு கேளு, நல்லா கேளு கேளு
கேக்குறேன் இருடா, பொறுமையா இருடா. நான் திட்டுறடா இறங்கி. கல்யாண நாள் அதுவும் கோயிலுக்கு போகாம உன்கிட்ட வந்து அடிச்சிட்டு இருக்கான்.
கேளு கேளு, சாவ சொல்லு.
என்ன பைத்தியமாடா நீ? ஏன் நானும் சாக வேண்டியதானே? ஏன் வாழ்க்கை கெடுக்கிறது எதுக்கு வந்திருக்க? ஏ நீ கிளம்பு.
கோழி திருடி வித்த வண்டி இவன் ஊர்ல பிக் பாக்கெட் இவன்.
கோழியா? இவன் கூட உனக்கு என்ன சாவகாசம்?
ஆமா, பொறுக்கி பையன், பொறுக்கி சார் இவன், இவன் பொறுக்கி, இவன் பொறுக்கி பையன்.
கூட நீ கூட பொறுக்கி நான் கூட உனக்கு என்ன வேலை? ஏ வேற யார் மேல கோவம் உனக்கு?
பேரை மட்டும் பாரு, பெரிய பிக் காடா.
பெரிய பிக் என்ன புதுசா இருக்கு பேரு.
இங்கிலீஷ்ல பிக் காட்ரி, தமிழ்ல பெரிய சாமி.
தமிழ்ல என்ன பெரிய சாமி?
அதான் உங்க அப்பா.
உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டைய உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கி. ஏடா
என் அப்பாவை நீ கட்டி வச்சு அடிச்சிட்டு இருக்க.
உன் செஞ்ச வேலை தாண்டி இன்னைக்கு உன் தண்ணி உன்னை என் தலையில கட்டி விட்டு
ஐயோ ஐயோ ரவி, உன் பேச்சை கேட்டு நானே எங்க அப்பாவை அடிச்சேன். நானு பைத்தியம்.
போட்டல்ல, அதுவும் குத்து குத்துன்னு குத்துன அருகில் விட்டு தலையை கவுந்து நிக்கிறான் பாரு. அவன் நம்ம நிம்மதி பேச முடியாது. அவன் மூஞ்ச பத்தி பேச சொல்லு.
வேணா ரவி, செம்ம டென்ஷன் ஆயிடுவ பாத்துக்கோ.
பைத்தியக்கார பண்ணாட.
அறிவில்ல உனக்கு? பெரியவங்களை மதிப்பு கொடுக்க தெரியாதா நீ?
என்னத்த பெரியவங்க இவெல்லாம் பெரியவனா?
என்னடா நீ மருமவன்?
இவன் சில்லற பையன்டி. இவன் சில்லற பையன்.
வேணா, அவன் இவன் சொல்லாத.
உன்னை என் தலையில கட்டினவன் இவன் ஏமாத்தி
யார்
வேணாம், இதோட நிறுத்திக்கிறோம்.
என்ன தலையில கட்டுறதால நீ நல்லா இருக்க.
இந்த பைத்தியக்காரியை என் தலையில கட்டி விட்டு இன்னைக்கு நான் பைத்திய மாதிரி ஆளு காரணம் நீ தான். அவன் தாண்டி, அவன் தான். அவன அவனை ரெண்டு அடி அடிச்சு வந்துடு.
நானும் பார்த்து குடுற.
நவுரு நவுரு போன். ஏன் நீ அடிக்க போறியா?
ஏன் அப்பா அடிக்கிறியா நீ? பைத்தியம். அறிவுல உனக்கு? மாமனார் இப்படிதான் அடிப்பாங்களா?
அவன் மட்டும் நேர்ல சிக்கிந்தானே இன்னைக்கு அவனை சமாதி ஆக்கி இருப்பேன்.
அதுக்கு நேரா ஒரு அடி அடிச்சிடலாம்டா. இந்த மாதிரி அசிங்கப்படுத்த கூடாது.
பின்ன வேற வழி, நேர்ல அடிக்க முடியாது.
அது அது என்ன
வயசானா போட்டேன் அந்த ஆளு. ஏய், இன்னைக்கு உன் தலை தாண்டா உருண்டுச்சு, இன்னைக்கு உன் தலை தான் உருளிச்சு, நாளைக்கு உன் கை காலை உடைக்கிறேன் பாரு.
நான் சொல்றேன்,
மறுபடியும் முதல்ல இருந்தா
இதுலயே தெரியல நீ எவ்வளவு பெரிய கோழன்ட்டு. போய் போய் என்ன பொம்மை கூட போய் சண்டை போட்டுருக்க.
என்னத்துக்கு போட
தைரியம் தான் எங்க அப்பாட்ட சண்டை போடுறா போய்.
பார், தலை போச்சுன்னு பாக்குறியா? போனா போதும், நானே தலையை ஒட்ட வச்சுட்டு போறேன், அப்பதான் உன்னை வந்து அடிக்க முடியும். இந்தா குனிஞ்ச தலை நிமிராம இப்படியே நிக்கணும்.
நான் ஓவரா எகிற போன் போடுவேன் எங்க அப்பாவுக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ தானே உள்ள விட்டு குத்துன உங்க அப்பாவை.
வேற யாரும் நினைச்சேன் நானு.
வேற யாரும் நினைச்சு அடிச்சா? நான் என்ன சொல்றேன்ல, பிக் காடு பிக் காடுன்னு சொல்றேன்ல, அது இங்கிலீஷ்ல சொன்னேன், தமிழ்ல பெரிய சாமி உனக்கு புரியாதா?
நீ பிக் கார்டுன்னு சொன்னா எப்படி எனக்கு தெரியும்? எனக்கு என்னத்த புரிஞ்சுது?
தத்தி
நான் தத்தி கிடையாது. நீ அது மாதிரி குழப்பி விட்டுட்ட என்னைய.
குழப்பி விடுறாங்க.
எனக்கு அப்பயே தெரியும் காலையில இருந்து நீ கம்முன்னு இருக்க. ஏய் பொம்மையா இருந்தாலும் எங்க அப்பா நீ என்னை தாண்டி தொடுறா எங்க அப்பாவை.
என்னடா பாக்குற, என்ன பாக்குற? அச்சு வாயை உடச்சிருவேன்.
என்ன தாண்டி தோடுறா பார்க்கலாம்.
பொம்மையா இருந்தாலும் விட்டுருவாங்களா?
என்ன தாண்டி தொட்டுறது?
அது பொம்மை நினைக்கிற?
ஏய் மானங்கிட்டவன, ஏண்டா நீ எல்லாம் வயிற்றுக்கு சோறு தான் தின்றியாடா, இல்ல வேற ஏதாவது தின்றியாடா? பைத்தியக்காரா, மூஞ்ச பத்தியா நல்லா?
ஏய் ஓவரா போயிட்டு இருக்க ரவி, ஓவரா போயிட்டு இருக்க.
இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பேன் வேற ஒரு பொண்ணை கட்டியிருந்தா. உன்னை கட்டால் தாண்டி நான் பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கேன்.
பிச்சை எடுத்திருப்ப.
பிச்சை எடுத்திருப்பாங்க.
என்னாலதான் உட்காந்து 3 வேளை தொந்தி ரொப்பின்னு கொட்டிட்டு இருக்க, புரியுதா? பிச்சை எடுத்திருப்ப.
அப்படி எடுத்திருந்தா கூட நிம்மதியா இருந்திருப்பேன்டி, பணக்காரனா நானு.
நிம்மதியா இருந்திருப்பா.
என்னடா என்ன பாக்குற, என்ன பாக்குற?
நானும் பாத்துட்டு இருக்க, ஓவர் மரியாதை பண்ணிட்டு இருக்கேன் எங்க அப்பாவை.
அவனை உடுறி அவனை இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன் இன்னைக்கு அவனை.
பொம்மையா இருந்தாலும் ஏன் அப்பாடா அது? ரெண்டு ஒண்ணு பாப்பானா?
என் பொண்ணு அறிவானவ, தங்கமானவ, எதிர்த்து பேச மாட்டா, கை ஓங்க மாட்டா. நீங்க என்ன கொடுத்து வச்சவங்க மாப்பிள்ள நீங்க சொன்னியாடா?
ஏன்டா பச்சை பொய் பேசுற, ஓப்பனா பேசுற?
சொன்னலடா, சொன்னலடா. ஐயோ கேப்பல மானம் கெட்டவன.
நீ இந்த மாதிரி பண்ணி திரியறதுக்கு எங்க அப்பா வந்து எங்க அப்பா முன்னாடி பேசுறா. என் அப்பா இவ்வளவு வாய் பேசல, எங்க அப்பா முன்னாடி பேசுறா நீ. பாப்போம், உன் தைரியமான ஆள் இருந்தா மதுரைக்காரன் தானே நீ.
அப்பதான் உங்க அப்பாவை குளிச்சுட்டு வர சொல்லு.
எதுக்கு?
பக்கத்துல வந்து ஒரு கப் அடிக்குது, அதுக்காகவே அவரை பார்த்து நான் பயந்து போறேன். ஆனா நீங்க எல்லாம் என்ன சொல்லிக்கிறீங்க, உங்க அப்பா பார்த்தா நான் பயந்து ஓடிடுறேன்னு சொல்றீங்க. காரணம் அது கிடையாது, அந்த ஆள் மேல அடிக்கிற நாத்தம் தான். ஒழுங்கா குளிச்சுட்டு வந்தா நான் ஏன் நின்னு பேசாம இருக்க போறேன்?
அவன் பெரிய சுத்தம், உனக்கு மட்டும் தான் நாத்து அடிக்குது. முதல்ல நீ போய் குளிடா.
பல்லு தேய்க்க சொல்றீங்க உங்க அப்பனை.
பல வருஷம் பல்லு தேய்க்காம நீ தாடா இருக்க.
ஏய்
ரவி, பெரியவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது ரவி. பெரியவங்களுக்கு மாதிரி
யார் இவனாடி பெரியவன்? இவன் சில்ற பையன்டி, இவன் சில்றவன், போண்டா திருடுறவன் இவன். இவனை போய் சொல்லிக்கிட்டு இருக்க.
அந்த சில்லற பையங்கிட்ட தானே நீ சில்லறையே வாங்குற. போண்டா திருடி திருடி தின்றானா அதை புடுங்கி தின்றல நீ.
வாங்குறாங்க சொல்றேன். ஏய் போடி வந்துட்டேன்.
அவர் சொத்து தானே வாழ்ந்துட்டு இருக்க.
என்ன வக்காலத்து வாங்குறேன் உங்க அப்பனுக்கு?
நான் வாங்க வேற யார் வாங்குவா?
நீ வாங்க.
யார் வாங்குவா? யாரு வாங்குவா? நான் வாங்காம யார் வாங்குவா?
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
போடா, பொம்மைன்றதால விட்டுட்டு போறாரு.
இன்னைக்கு கல்யாண நாள்ன்றது நான் விட்டு போறேன். இல்லைன்னு வச்சுக்க, ஒன்னையும் தோலை உடிச்சு தொங்க விட்டுருப்பேன் மரத்துல கட்டி.
இன்னைக்கு கூட நீ நிம்மதியா இல்லையே.
பாரு, ஒரு நாளைக்கு உன் குடும்பத்தையே இந்த மரத்துல கட்டி தோலை உடிச்சு தொங்க விட்டு பாரு, மிளகா பொடி தூக்கி விடுறேன் பாரு. என்னை ஏமாத்துனீங்கெல்லாம் குடும்பமே சேர்ந்து.
கனவுல கூட நடக்காது
அதுதாண்டி பழி வாங்குறேன். இது வருஷா வருஷம் நடக்கும்.
இது பழியா?
வருஷா வருஷம் இதே மாதிரி அந்த ஆளை கட்டி போட்டு நான் உதைப்பேன்.
இது பழி.
ஆமா
இதுக்கு நீ நாண்டுன்னு போய் சாகலாம்டா. பொம்மையை போட்டு அடிக்கிற நீ எவ்வளவுதான்டா உன் வீரம், இவ்வளவுதான் உன் வீரமா?
சாகுறேன்டி. கரெக்டா கல்யாணம் அதுமா சொன்ன பாரு, நானும் சாகலான்ட்டு.
அப்போ
என்னை சாவ சொல்ற ஒரே ஆள் நீ தாண்டி. இதே எங்க அம்மா தான் சொல்லியிருப்பாங்களா?
ஒரு தேவதையை கொடுத்தவரே போட்டு இந்த மாதிரி அடிக்கலாமா?
என்னத்த தேவதையா?
எங்க அப்பா முன்னாடி நீ என்ன கேக்குறியா?
அவர் தேவதையை மாதிரி கொடுக்கல, தேன் மாதிரி கொடுத்தாருன்னு சொன்னேன்டி.
போதும், உன் நடிப்பெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதனே, மூடின்னு போ.
நீ போ மூடிட்டு.